Welcome back to Tamil D T H official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Videocon டிடிஹெச்சில் இப்போ ஒரு புதிய பேக்கேஜ் வந்து லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வெறும் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி ஒம்பது ஹெச்டி சேனல்களோட நீங்கள் வந்து கண்டு நீங்கள் வந்து கண்டு மகிழலாம் அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேக்கேஜ் வந்து வீடியோகான் யூசர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பேக்கேஜ் உங்களுக்கு வந்து செட் ஆகுமா ஆகாதா, ஸோ அதில் வந்து என்னென்ன கேட்டகரியில் எத்தனை எத்தனை சேனல் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் புத்தம் புது டிடிஹெச் சம்பந்தமான ட்ரிக் அண்ட் டிப்ஸை நான் கண்டிப்பாக நம்ம Tamil D T H official channel வழியாக சொல்லித் தருவேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை நீங்கள் தட்டி விட்டு போயிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பேக்கேஜோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா பாப்புலர் தமிழ் ஹெச்டின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா ரேட்டை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. குறைந்த விலையில் ஒன்பது ஹெச்டி சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒம்பது கிட்ஸ் சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு ஸ்போர்ட்ஸ் சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு இன்ஃபர்டைன்மெண்ட் சேனல்கள் கொடுத்துருக்காங்க. மேலும் அறுபது ப்ளஸ் தமிழ் சேனல்களுடன் அறிமுகம் ஆகி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேனர்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா எக்ஸ்ட்ரா காஸ்ட் நீங்கள் வந்து கட்ட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழில் எத்தனை ஹெச்டி சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Sun T V, Zee Tamil, K T V, Sun Music, Hero Sports, Animal Planet, Discovery, T L C, C N B C Prime அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒம்பது ஹெச்டி சேனல்கள் அவங்க வந்து இந்த பேக்கேஜில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் என்டர்டைன்மெண்ட் சேனல்கள் மொத்தமாக எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். Colors Tamil, Jaya T V, Kalaignar T V, Kalaignar Murasu T V, Mega twenty four, Mega T V, Star Vijay, Discovery Tamil, Puthuyugam, Thanthi T V, Polimer T V, D D Tamil, Kalaignar Chithiram, Vasanth T V, Velicham T V அப்படின்னு சொல்லி மொத்தமாக அவங்க வந்து சேனல்கள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தமிழ் மூவிஸில் என்னென்ன சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Vijay Tucker, Sun Life, Vijay Super, Zee Thirai, Jaya Movies அப்படின்னு சொல்லி சில சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு. நெக்ஸ்ட்டு தமிழ் மியூசிக்கில் எத்தனை சேனல்கள் என்னென்ன சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஜெயா மேக்ஸ், கலைஞர் Isaiaruvi, Mega Music, seven S Music மொத்தமாக வந்து நாலு சேனல்கள் தமிழ் மியூசிக்கில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் காமெடியில் ஆதித்யா டிவி, கலைஞர் சிரிப்பொலி அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் நியூஸில் தான் ஜாஸ்தி சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஜெயா ப்ளஸ், கலைஞர் செய்திகள் T V, News eighteen Tamil Nadu, Sun News, Puthiya Thalaimurai, Polimer News, Makkal T V, Sathyam T V, News Tamil twenty four X seven, மாலை முரசு செய்திகள். ஸோ இந்த மாதிரி செய்திகள் சேனல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பக்தி டிவி சேனல்கள் எத்தனை சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். Nambikkai T V, Sai T V, Matha T V, Jothi T V, S V B C டூன்னு சொல்லி மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு சேனல்கள் பக்தி டிவி சேனல்களில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சேனல்கள் மொத்தமாக எத்தனை சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Cartoon Network, Discovery Kids, Hungama T V, Nick Junior, Nick H D, Pogo, Sonic, Chutti T V. So இந்த மாதிரி வந்து சேனல்கள் அவங்க வந்து கிட்ஸ் சேனல்கள் இந்த பேக்கேஜை பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிட்ஸ் சேனல்கள் கொஞ்சம் அதிகமாகவே தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் கிட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பேக்கேஜை சூஸ் பண்ணலாம். கண்ணை மூடிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து அளவு கடந்த சேனல்கள் நிறையா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்ல, என்ன தான் இருந்தாலும் ஆஃபர்ஸ் எதுவும் கொடுக்காம இருந்தாலுமே ஸோ இப்போதைக்கு ஒன்று ரெண்டு ஆஃபராக அவங்க வந்து கொடுத்து மக்களை கொஞ்சம் கொஞ்சம் கவர்ந்துட்டு தான் இருக்காங்க டிடிஹெச்சை பொறுத்த அளவுக்கு. ஸ்போர்ட்ஸில் மொத்தமாக எத்தனை சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Star Sports one Tamil, Star Sports two, Star Sports three, Star Sports Fast, Star Sports eighteen, Star Sports eighteen two. So இந்த மாதிரி வந்து சில ஸ்போர்ட்ஸ் சேனல்கள் அதிகமாகவே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸு, கிரிக்கெட்டு, கபடி, ஸோ இந்த மாதிரி வந்து அதிகமாக நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பேக்கேஜை டிடிஹெச்சில் நீங்கள் இந்த பேக்கேஜை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம் கண்ணை மூடிக்கிட்டே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இன்ஃபோடைன்மெண்ட் சேனலை பற்றி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இன்ஃபோடைன்மெண்ட் சேனல்கள் மொத்தமாக ஆறு சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிஸ்பிளேல நான் காட்டிகிட்டு இருக்க பேனரில் நான் சொன்ன அனைத்து விதமான சேனல்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பேக்கேஜில் கிடைக்கும். ஸோ இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். நீங்கள் டிடிஹெச் Videocon D T H யூசர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கேஜை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இங்கிலீஷ் மியூசிக்கில் விஹெச் ஒன்னு சொல்லி ஒரு சேனல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் நியூஸில் சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்ல, இந்த பேக்கேஜில் கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இந்த பேக்கேஜை சூஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து முழுமையாக டிடிஹெச்சில் புதிய பேக்கேஜ் பற்றி நான் வந்து முழுசாக உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி ஏதாவது உங்களுக்கு வந்து கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் டிடிஹெச் சம்மந்தமான ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு Tamil D T H official channel வழியாக சொல்லித் தருவேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you, நன்றி.